நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட வீடியோக்களை போட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் எப்போது நன்மைகள் நிகழும், எப்போது கெடுதல் நிகழும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகர் அபரிமிதமான நன்மைகளை அடையக்கூடிய காலம் எது, அல்லது அவருக்கு கெடுதல் வரக்கூடிய காலமும் எது, அதை எப்படி நம்ம கணிப்பது அப்படிங்கிறதுக்கான உண்டான மிக முக்கியமான ஜோதிட நுணுக்கங்களை இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோங்க. அதாவதுங்க, ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் மிக பிரதானமாக முக்கியத்துவம் வகிப்பது எது அப்படின்னா லக்னம் தான். அந்த லக்னத்திற்கு லக்னத்திற்கு இணையான அமைப்பு தான் ராசி. லக்னம் தான் முதன்மையான அமைப்பு. லக்னத்தின் அமைப்பின்படியில தான் தசா தசாபதிகள் நிகழும். லக்னத்திற்கு யோகரா அவயோகரா அந்த அடிப்படையில தான் தசை நிகழும், ராசியினுடைய அடிப்படையில் அல்ல. அந்த அமைப்புல பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகர் அவயோகர் என்றெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு சூரிய சந்திரர்கள்லாம் யோகர், குரு பகவான் யோகர், இப்படின்னு ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்ம யோக திசைகள் அவயோக திசைகள் என்று சொல்லியிருக்கோம். இந்த மாரி அமைப்புல ஒரு ஜாதகத்துல யோகரான திசைகள் நடைமுறையில் வரும்போது எந்த கவலையுமே கிடையாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதை நம்ம பயப்பட வேண்டிய தவ இதே கிடையாது. அதே நேரத்தில் யோகருடைய தசைகள் வந்து நன்மை செய்யலாத நிலை நிலை இருக்கு. யோகருடைய தசைகள் வந்தும் நன்மை செய்யலை. எனக்கு குருதசை வந்தா யோகர்னு சொன்னீங்க, மேஷ லக்னத்துக்கு குருதசை நடக்குது, ஆனாலும் நன்மைகள் இல்லை. எதனால நன்மைகள் இல்லை? அப்ப அந்த இடத்துல நீங்க என்ன பாயிண்ட் வந்துடணும், அந்த குரு நன்றாக இருக்கின்றாரா பாதிக்கப்பட்டிருக்கின்றாரா? அப்ப குரு அங்கே ராகுவோடு நெருங்கி கூடிவிட்டார், அங்கே குரு பாவத்துவம் அடைந்து விட்டார். பாவத்துவம் என்ன சார்? அந்த குரு பாவகிரகத்தோட சேர்க்கையிலோ பார்வையிலோ இருக்கின்றார் என்ற அமைப்புல அந்த லக்னத்திற்கு அந்த அந்த தசையானது நன்மைகளை செய்ய முடியாத நிலைக்கு சென்றிடும். அப்ப அந்த கிரகம் யோகமான கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும், அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப நீங்க உங்களுடைய ஜாதகத்தை எடுக்கிறீங்க. உதாரணத்திற்கு கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு சனி பகவானுடைய தசை அற்புதமான யோகமான தசையாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நீங்க வரீங்க. பரவாயில்ல, இந்த தசை இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன அமைப்பில் எடுக்கணும்? கன்னி லக்னத்திற்கு ஐந்துக்கும் ஆறு கூடியவர், அப்ப நல்ல நன்மைகளை செய்யக்கூடியவர் தான் சனி பகவான். ஆனா அந்த சனி நன்றாக இருக்கின்றாரா என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சுபத்துவம் அடைந்திருக்கின்றார், குரு சுக்கிரனுடைய சுபகரத்தினுடைய சேர்க்கையிலோ பார்வையிலோ அவர் இருக்கின்றார் என்ற அமைப்புல மட்டுமே நன்மைகள் நிகழும்.
சனி தசை வந்துட்டா யோகம், கன்னி லக்னத்துக்கு சனி தசை வந்துட்டா யோகம், துலாம் லக்னத்திற்கு சுக்கிர தசை வந்துட்டா யோகம் என்ற அமைப்பை நீங்க எடுக்க முடியாது. அப்ப இது போன்ற விஷயங்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போல ஒரு கிரகம் அதுவும் நல்லா இருக்கு சார், இப்ப நீங்க சொல்ல பாயிண்ட்ல அதுவும் நல்லா இருக்கு, சனி பகவான் சுபத்துவமாவே இருக்கின்றார். அப்ப இப்ப நன்மைகள் நிகழுமா அப்படின்னா இந்த இடத்துல என்ன நீங்க பாயிண்ட் வரும்னா, தசாநாதனுக்கு புத்திநாதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பெரும்பாலும் சஷ்டாசகமா இல்லாம இருக்காங்களான்னு பார்க்கணும். சஷ்டாசகம்னா ஆறு எட்டு. சில பேருக்கு யோகமான தசை வருதுன்னு சொன்னாங்க சார், ஆனா நீங்க சொல்லக்கூடிய எல்லா அமைப்பும் இருக்கு, ஆனா இந்த பாயிண்ட் அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். என்ன பாயிண்ட் அப்படின்னா, தசாநாதனுக்கு புத்திநாதர்கள் ஆறு எட்டாக இருக்கின்றார்களா என்ற அமைப்பிலையும் அந்த தசையானது பெரிய நன்மைகளை அளிக்க முடியாத நிலைக்கு போயிடும். எல்லாமே சூப்பரா இருக்கு. கன்னி லக்னத்துக்கு யோகரான யோகருடைய தசை நடைபெற வருது, அந்த தசை நடத்தக்கூடிய அந்த தசாநாதனும் சுபத்துவமாக இருக்கின்றார், எல்லா அமைப்பும் சிறப்பா இருக்கு. ஆனா அந்த தசாநாதனுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே தசாநாதன் நின்ற வீட்டிலேருந்து ஆறு எட்டாம் இடங்கள்லேயே அமர்ந்திருக்கு. அப்படின்னாலும் இந்த இடத்துல யோகம் பங்கப்படும், இந்த இடத்துல தசை நல்ல பலன்களை வழங்க முடியாத நிலைக்கு சென்றிடும். சஷ்டாஷ்டகத்துக்கு நிறைய விதிவிலக்கு சொல்றோம். ஆறு எட்டா தசாநாதன் புத்திநாதன் தான் அதுக்கு விதிவிலக்குகள் இருக்கு. அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கணும், அந்த கிரகம் ஸ்தான பலத்தோட இருக்கணும். புத்திநாதன் சுபத்துவம் அடைந்திருந்தாலோ ஸ்தான பலத்தோட இருந்திருந்தாலோ அல்லது அந்த ஆட்சி உச்சத்திற்கு மாற்றான திக்பலத்தை அடைந்திருந்தாலோ அதற்கு விதிவிலக்குகள் எல்லாம் இருக்கு. சந்திர அதியோகத்துல இது போன்ற அமைப்புல இருக்கும்போது அதுக்கு விதிவிலக்குகள் இருக்கு. ஆயினும் தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டாக இல்லாமல் இருப்பதும் சிறந்தது. அப்ப இந்த பாயிண்ட் நீங்க அங்க எடுக்கணும். ஒரு நல்ல தசை வருது, அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருக்கா, அப்ப இந்த இடத்துல நன்மைகள் நிகழ முடியாத நிலை வரும் அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல ஒரு அவயோக தசை வருது, ஆனா அவர் அவயோகர் தான், சிம்ம லக்னத்திற்கு வரக்கூடாத சனி தான். ஆனா அந்த சனியை குரு சுக்கிரன் அப்படிங்கிற இரண்டு சுபகரங்கள் தொடர்பு கொள்ளுது. அந்த சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல இருக்காரு. வெற்றி ஸ்தானத்துல அவர் இருக்காரு. ஆனா சி மூன்றுல தான் சனி இருக்காரு. ஆனா இது சுபகிரகம் பார்க்கின்றது. இங்க இந்த லக்கணத்துக்கு அவயோகர் தான். ஆனா இந்த இந்த நின்ற சனி நின்ற வீட்டிலிருந்து உள்ள எல்லா கிரகங்களுமே மேக்சிமம் சஷ்டாஷ்டகமாவே இல்லாம இருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல இந்த கிரகம் யோகம் செய்யும். ஆனா அவயோகர், ஆனா சுபத்துவம் அடைந்திருக்கின்றார். சஷ்டாஷ்டகமாகவே பல கிரகங்கள் இல்லாம இருக்குங்கிற அடிப்படையில இந்த இடத்துல இந்த கிரகம் யோகம் செய்யக்கூடிய கிரகமாக மாறிவிடும் அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப எந்த அடிப்படையில நீங்க வந்து ஒரு ரெடிமேடா ஒரு விஷயத்தை எடுத்துக்க முடியாது. இந்த லக்னத்திற்கு இது வந்தா அள்ளி கொடுத்துரும், இந்த லக்னத்துக்கு இது வந்தா அள்ளி தராது என்ற அமைப்பில் நீங்க எடுக்க முடியாது. அது எந்த இடத்துல இருக்கு? பாவகிரகமாக இருந்தால், அதாவது அந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்தால் அவர் எங்க அமரலாம்? மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல அமர்ந்து சுபத்துவம் அடைந்திருக்கணும். அந்த பாயிண்ட் முக்கியம். அமர்றது மட்டும் அல்ல, அமர்ந்ததோட சேர்த்து அது சுபத்துவம் அடைந்திருக்கும் போதுதான் அது நன்மைகளை அளிக்கும். பெரும்பாலுங்க ஒரு தசையில எப்போது கெடுதல் நிகழும், இது நன்மைகள் நிகழும். ஒரு தசையில எப்போது கெடுதல் நிகழும் அப்படின்னா அந்த தசையை அந்த ஜாதகத்தை பார்க்கும் பார்க்கும்போது நீங்க வந்து அந்த சஷ்டாஷ்டக நிலையை நீங்க எடுத்துடணும் டக்குன்னு.
சஷ்டாசக தசாபுத்திகள் ஏதாவது நடைமுறையில் வருதா அப்படிங்கிறத நீங்க வாட்ச் பண்ணணும். இப்ப இந்த கிரகம் இருக்கு. உதாரணத்திற்கு அதே சிம்ம லக்னம், மூன்றாம் இடத்திலே சனி அமர்ந்திருக்கின்றார். சனியோட திசை அபாரமான திசையாக இருக்கின்றது. ஆனால் அந்த சனி நின்ற வீட்டிலிருந்து புத்திநாதன் ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ இருக்கின்றார். ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ இருக்கின்றார். இந்த இடத்துல தான் கெடுதல் நிகழும். சஷ்டாசக அமைப்புல கெடுதல் நிகழும். சுபத்துவமாக இல்லாத நிலையில், அதாவது ஸ்தான பலத்தை இழந்த நிலையில். ஸ்தான பலம்னா ஆட்சி, உச்சம், திக்பலம். ஸ்தான பலத்துக்கு அடுத்த நிலையான ஆல்டர்னேட்டிவ் தான் திக்பலம். அப்ப திக்பலமா இருந்தா கூட அந்த பிரச்சனை கிடையாது. இது போன்ற அமைப்புல அது இல்லாம இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தசையில தான் கெடுதல் நிகழும். ஒரு தசையில எப்ப கெடுதல் நிகழும்? சஷ்டாசகங்கிறத விஷயத்துல நீங்க வந்துடணும். தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டா இருக்காங்க. புத்திநாதன் சற்று பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். இப்பதான் நீங்க வாட்ச் பண்ணணும். ஆஹா, இந்த காலகட்டத்தில் நம்ம மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்துல நீங்க மிக முக்கிய அதே மாதிரி ஒரு ஜா கெடுதல் நடக்கக்கூடிய அமைப்புன்னு பார்க்கும்போது அட்டம பாதக மாரகாதிபதியோட தசாபுத்திகள், அட்டமாதிபதியோட தசை, பாதகாதிபதியோட தசை, மாரகாதிபதியோட தசை அல்லது புத்திகள், இது போன்ற அமைப்பு வரும்போதும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். சஷ்டாசகத்துல தான் கெடுதல் நிகழ்ந்தே தீரும். சஷ்டாசகத்துக்கு விதிவிலக்குகள் இருக்கு. சஷ்டாசகம் இருந்தால் உடனே கெடுதல் நிகழ்ந்துங்கிற அமைப்பு இல்லை. சஷ்டாசகத்துக்கு விதிவிலக்குகளும் இருக்குங்கிறதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப ஒரு தசையில எப்போது கெடுதல் நிகழும்? தசாநாதனும் புத்திநாதனும் ஆறட்டாக இல்ல சார், தசாநாதனும் புத்திநாதனும் ஆறட்டாகவே இல்லை, அப்ப எப்படி இருக்கும்? மேக்சிமம் அந்த கெடுதல் அமைப்பு இருக்காது. இருப்பினும் இந்த இடத்துல நீங்க எதை சீர்தூக்கி பார்க்கணும்? அந்த ஜாதகத்திற்கு அந்த லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியுடைய தசை எட்டாம் அதிபதியுடைய புத்தி. ஆனா அவங்க சஷ்டாசகம் இல்லை, ஆயினும் ஆறாம் அதிபதியுடைய தசை எட்டாம் அதிபதியுடைய புத்தி. ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல ரிஷப லக்னம், ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, ஆறாம் இடத்துல குரு இருக்காரு, எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. கரெக்டா செய்யறாங்க. என்ன செய்யறாங்க? சுக்கிர திசையில குரு புத்தியில திருமணம் பண்றாங்க. சுக்கிர திசையில குரு புத்தியில ஆறாம் அதிபதியுடைய தசை, அதாவது ஆறாம் அதிபதி சுக்கிர தசை, ஆறாம் அதிபதியுடைய தசை அவர் எட்டுல இருக்காரு, எட்டாம் அதிபதியுடைய புத்தி அவர் ஆறுல இருக்காரு. இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்று நம்ம சொல்றோம். ஆனா திருமணம் செய்யறாங்க. ஆனால் ஒண்ணு திருமண வாழ்க்கை என்ன ஆயிடுதுங்க? ஆறு மாதத்துல அந்த திருமண வாழ்க்கை என்பது சிறப்பில்லாத நிலைக்கு ஆயிடுது. எதனால இதை நம்ம சொல்றோம்? அப்ப இங்க பாருங்க, இங்க ஆறு அந்த தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டா இல்ல. ரிஷப லக்னத்துக்கு ஆறுல குரு இருக்காரு, எட்டுல சுக்கிரன் இருக்காரு. ஆனா தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டா இல்ல. ஆனா ரெண்டு பேரும் மாறி அமர்ந்திருக்காங்க. ஆறாம் அதிபதியுடைய தசை எட்டாம் அதிபதியுடைய புத்தி. இந்த இடத்துல என்ன நடக்குது? அப்ப தசா புத்தி அங்கே சஷ்டாசக சஷ்டாசகமா இல்லாத நிலையில் கூட கெடுதலை செய்யுது. சஷ்டாசகமா இல்லை, ஆனா இந்த பேர் அப்ப சஷ்டாசகம் இல்லைன்னாலும் நீங்க எந்த பாயிண்ட்டுக்கு வந்துடணும்? ஆறாம் அதிபதியுடைய திசை ஆறு எட்டு லிங்க் ஆகுதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்புல ஒரு ஒரு கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காரு. அதே மாதிரி ரெண்டுல ரெண்டாம் இடத்துல சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்காரு. ஆனா செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ரெண்டாம் இடம் கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் நல்லவர் இல்லை.
ராகு திசையில செவ்வாய் புத்தி, ராகு செவ்வாயும் சஷ்டாஷ்டகம், மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குன்னு சொல்லியும் கூட முதலீடு தொழில் முதலீடுலாம் பண்ணி சிறப்பில்லாத நிலைக்கு ஆளாகிறாங்க. எதனால? ராகு செவ்வாயும் சஷ்டாஷ்டகம், ரிஷபத்துல ராகு, துலாம்ல செவ்வா, ராகு திசையில செவ்வாய் புத்தி, நல்லா இல்லையே. இப்ப இந்த மாதிரி சஷ்டாஷ்டக நிலையில தான் நீங்க மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இருக்கும். ஒரு ஜாதகத்துல யோகமான திசைகள் நடைமுறையில வந்துட்டா ஒன்னு யோகத்தை அள்ளி தரும் என்று நீங்க எடுத்து விட முடியாது. அதுலயும் நீங்க என்ன எடுக்கணும்? யோகமான தசையா இருக்கு, சுபத்துவமா இருக்கு, தசாநாதனுக்கு பெரும்பாலும் அமரக்கூடிய அந்த புத்திநாதர்கள் எல்லாமே சஷ்டாஷமாக இல்லாம இருக்காங்களா, ஆறு எட்டு இல்லாம இருக்காங்களாங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதே வேளையில ஒரு தசையில எப்போது கெடுதல் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சஷ்டாஷ்டகம் இருந்துட்டா அந்த தசையில மிக மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா அது இருக்கும். அதே மாதிரி அந்த லக்னத்திற்கு அட்டம அட்டமாதிபதி தசாபுத்தி, மாரகாதிபதி தசாபுத்தி, பாதகாதிபதி தசாபுத்தி, இது போன்ற அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இந்த மாரி இடங்கள்ல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல யோகமா இருந்தாலும் சரி, அவயோகமா இருந்தாலும் சரி, அந்த தசையை நீங்க சீர்தூக்கி முழுமையாக பார்க்கும் போதுதான் முழு பலனானது அதிலிருந்து வெளிப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.